ஹாய்டா.
காலையிலே போயிட்டேன்.
அம்மா நாட்டுக்கோழி வாங்கிட்டு வர சொன்னாங்க.
எந்த நாட்டோட கோழி?
என்ன மதனே?
ஜெய மதனு.
டேய், எப்படி இப்படிலாம் பேசுற?
வாயில தான்.
என்னென்ன வர வர உங்களுக்கு மூளையா போச்சு.
என்ன?
இவ்வளவு தண்ணியை வச்சுக்கிட்டு பக்கெட்லயும் மக்களையும் மகளுவாங்க.
அதுக்கு
அத லாரியை தள்ளி விட்டு தண்ணிக்குள்ள.
அட பாவி, லாரி பூரா முங்கி போச்சடா.
தலை வரைக்கும் முக்கிட்டேன். இந்தாங்க சாவி, போய் எடுத்து வந்திருக்க.
எல்லாரும் சொல்றாங்க உன்னோட நல்ல மனசுக்கே நீ நல்லா இருப்பன்னு. ஆனா நமக்கு தான் தெரியும், நம்ம நாசமா போனதுக்கு காரணமே அந்த நல்ல மனசுதான்.
கேட்டேன். இந்த பாட்டி சொல்லிச்சு, இட்லி நல்லா இருந்தா காசு விடு, இல்லாட்ட வேணான்னுச்சு.
சரி,
நானும் இட்லி சாப்பிட்டேன். ஒரு இட்லி கூட நல்லா இல்ல, எப்படி காசு கொடுக்கறது? என்ன நியாயம்?
இது நியாயம். ஏன் பாட்டி, ஒரு இட்லி கூட நல்லா இல்லையாமே?
54 இட்லியை சாப்பிட்டுட்டு சாப்பிட்டதுக்கு காசு கொடுக்காம
போறவன் வரவனுக்கெல்லாம் மணி பார்த்து சொல்றதுக்கு இது மணிக்குண்டாடா? 6 அடி உயரத்துல இருக்கிற 6 இன்ச்சுக்கு ஒரு கடிகாரம் வாங்கி கட்டக்கூடாது? நாடே ரொம்ப கெட்டு போச்சு. ஒருத்தன் கடிகாரம் வாங்கி கட்டினா ஊருக்கே மணி சொல்லணும், ஒருத்தன் பேப்பர் வாங்கினா ஊரெல்லாம் உட்கார்ந்து படிக்கணும். போற போக்க பார்த்தா ஒருத்தன் பொண்டாட்டி கட்டினா போதும் போல் இருக்க.
மேடைக்கு போக போறோம், எல்லாம் கரெக்டா இருக்கா?
எல்லாம் ரெடியா இருக்கு. டேய், அண்ணன் மேல செருப்ப வேகமா வீசு.
ஏன்டா என் மேல செருப்பு வேகமா வீச சொல்ற?
அப்பதானே ஜனங்களுக்கு உங்க மேல சிம்பத்தி வரும், ஓட்டு வரும், காசு வரும்ல.
ஓட்டு வரும் காசு வரும்னா செருப்புல என்ன, வேற எதுல வேணாலும் அடிக்க சொல்லு. வா மேடைக்கு.
போடா. உன்னுடைய உருட்டலுக்கு மிரட்டலுக்கு நான் பயப்பட மாட்டேன். நான் பழைய சின்னமணி இல்ல, இப்ப சின்ன மைனர்.
என்னடா பெரிய நீ மைனர்? மைனர்ல நான் எடுத்துட்டா அதான்டா நீ.
எத்தனை வாட்டிடா சொல்லிட்டு உங்ககிட்ட, காப்பி கிட்ட கொண்டு தண்ணி வைக்காதடா, தூர வைடா, வித்தியாசம் தெரியட்டுன்னு சொல்றா. இதாங்க காப்பி. ஒண்ணு இல்ல, பயப்படாதீங்க, உட்காருங்க. யாரோ பைப்பை திறந்து விட்டுருக்கான், அதுல தண்ணி வராதுங்க, சத்தம் தான்.
ஒண்ணும் வித்தியாசமே தெரியலையே.
ஸ்பூன் இருக்குல்ல, இருக்கு. ஸ்பூனை வச்சு குத்துங்க. ஸ்பூன் வளைஞ்சா அது மசாலா வடை, ஸ்பூனோட வடை வந்தா அது மெது வடை. சரிதான். என்ன கல்லா பொங்கலா திங்கிறீங்க?
ஒரு போன் பண்ணா ஒரு 1 ரூபா இல்ல ஓட்ட. பேசாரா, குறுக்க பேசாரா. ஏன் போன் பண்ணல நீ? எத்தனை தடவை உனக்கு போன் பண்ணிக்கிறேன் நானு. என்னடா பண்றீங்களா? குறுக்க எது ராங் நம்பரா? பெருமாள் சாமியா?